தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. விநாயகமூர்த்தியே நமக. வித்யா கணபதியே நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வெளிச்சமும் பிரம்மாண்ட வெற்றியும் அனைவரின் குலதெய்வ அனுகிரகமும் ஆரோக்கியமும் உடல்நிலை சார்ந்த சகல சௌபாக்கியங்களும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவருக்கும் பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு புத்தாண்டாக, ஆங்கில புத்தாண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கரெக்டான பலன் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பெருசாக நம்ம பண்ணுறதில்ல. இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டு நம்ம கணக்கு வச்சுட்டு இப்போ வழக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு வருட காலங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, பொதுவாகவே இந்த ஆங்கில புத்தாண்டு மக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. அதாவது அஸ்வினியோடைய மக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. இந்த மக நட்சத்திரம் ஒரு கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாடு இந்த வருடத்தில் முதல் நாளில் ஆரம்பித்து உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாக நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். ஆண்டவன் புண்ணியத்தில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நன்மையான காலம் அப்படின்றத சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். பொதுவாகவே இந்த ஆண்டு அப்படிங்கிறது பன்னெண்டு மாதங்கள். இந்த பன்னெண்டு மாதங்களை கேது மகம் கன்னியா லக்னத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால, ஆனால் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆலமரத்துக்கடி விநாயகரெல்லாம் வழங்குனீங்கன்னா ரொம்ப ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ப்ளஸ் பாசிட்டிவ் இம்பேக்டாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா புது புது கண்டுபிடிப்புகள், மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி போன்ற விஷயங்கள் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற சில வைரல் டிசீசஸ்க்கெல்லாமே இப்போ மருந்து கண்டுபிடிப்பாங்க. கொடுமையான நோய்களுக்கு மிக சிறந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. புற்றுநோய் போன்ற விஷயங்கள், மெடிக்கல் மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்.
நிறைய போட்டிகளும் மக்களே வந்து ஒரு சில விஷயங்களில் யூகிக்கவே முடியாத ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி இது நன்மையில் தான் இருக்கும். இருந்தாலும் குழப்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அரசியல் மாற்றங்கள் இருக்கும். புத்திரம் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த நேரத்தில் நோய் நொடி பிரச்சனை, டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அந்த டாக்டர்ஸ் துறை எக்ஸாம் எழுதுகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் நெகட்டிவ் இம்பேக்ட்னு சொன்னீங்க அப்படின்னா குருமார்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாற்று பாலினத்தினர்கள் பிரச்சனைகள் வர குடும்பத்தினால தனிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு தொற்று நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் ஆரம்பிக்கும் போது ஒரு சில மாற்றங்கள் அந்த மெடிசன் ஃபீல்டில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது பொதுவான விஷயம். ஆங் இந்த ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடத்துலேருந்து ஆரம்பித்து அப்புறம் அடுத்தது விரோதி வருட பலன்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். சித்திரை மாதத்துலேருந்து ஒரு பலனை கொடுக்கலாம். அதே மாதிரி மூணு முக்கிய மாற்றங்களை பொறுத்தே ஒரு ஒரு வருஷத்தோடைய பலன் எடுக்க முடியும். எப்படின்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி அக்டோபரில் மாறிடுச்சு. அதே மாதிரி சனி பெயர்ச்சி டிசம்பர் இருபதில் மாறியிருக்கு. டிசம்பர் இருபது. குரு பெயர்ச்சி மட்டும் அடுத்த அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மே மாதத்துக்கு மேலே மாறப்போகுது. அப்படி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை இந்த புத்தாண்டு நம்மளுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி முழு காணொளி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. இப்போ வருகின்ற ஒவ்வொரு ஒரு உபயோகமான காணொலியை நீங்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்துடும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி டிஸ்பிளே ஆகும். இந்த உபயோகமான சில தகவல்கள் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஃபாரினர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அவங்களும் இந்த முழு காணொலியை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஜோதிட ஆலோசனைக்கு இந்த காணொலியை பார்த்த பிறகு ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்குள்ள ஸ்க்ரீனில் இருக்குது. அந்த ஜோதிட ஆலோசனைக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை ஜோதிடம் பார்க்க வேண்டும், முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த அலைபேசி என்பது தொடர்பு கொள்ளும்போது ப்ரீ பிளான் அப்படின்றது ஒன்று இருக்குது நம்ம லைஃப்பில். நம்ம முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுக்கிறது. அந்த ப்ரீ பிளான் எதுக்கு உதவும் அப்படின்னா, நம்ம முன்னாடியே பண்ணுற அப்புறம் பண்ணுற விஷயங்களை முன்னாடியே ஒரு தயார்படுத்தி ரெடியாக இருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணோன்னா அந்த நேரத்தில் ரொம்ப அக்யூரஸியாக சூப்பராக முடிப்போம் ஒரு விஷயத்த. அந்த ப்ரீ பிளானுக்கு உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ், ஓகேங்களா? இந்த ப்ரெடிக்ஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தயார்படுத்தி வச்சுக்கிறோம் நம்மளுடைய நிலைமை. அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி கடந்து போவீங்க, எந்தெந்த இடத்துலலாம் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, அந்த இம்பேக்டெல்லாம் எப்படி ஆகும், நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் கண்டிப்பாக அப்படி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அந்த தெரிய வர விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் கொடுக்கும். எந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்கோ அதை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும், நெகட்டிவாக இருக்கிற விஷயத்த நீங்கள் எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் முழு தெளிவான ஒரு காணொளி அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி KARTHIKAI நட்சத்திரத்துக்காரங்க, இது ஒரு சூரியனுடைய நட்சத்திரம். தசாகரிப்பு காலங்கள் ஆறு வருடம். பொதுவாகவே தசா காலங்கள் ஆறு வருஷம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணீங்க அப்படின்னா அந்த எத்தனை வயசு தசா இருப்பு இருக்கோ அதோட சேர்த்து அடுத்தடுத்த தசா புத்திகளை ஆட் பண்ணிக்கோங்க. சந்திர தசை ஒரு பத்து வருஷம். என்னுடைய கால்குலேஷனுக்கு அஞ்சு ப்ளஸ் ஒரு பத்து வருஷம் சேர்த்து பதினஞ்சு வருஷம். செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம். மொத்தம் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன பலன் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா KARTHIKAI நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் ஆனது கண்டிப்பாக கொடுத்துரும். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு பள்ளி மாணவர்களாக இருக்கும்போது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லலாம் நல்ல ஒரு சாம்பியன்ஷிப் வாங்குவீங்க, ஸ்டார் ஆக போகிறீங்க. அதுதான் விஷயம். அதே மாதிரி பணம் புகழ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நல்ல ஒரு ரெக்கக்னேஷன், ஸ்டேட்டஸ், ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். வீடு, மனை யோகம், அப்புறம் உங்களுடைய யோகத்துக்கு கண்டிப்பாக வெளிநாடு பயணம், வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மேஷராசி KARTHIKAI நட்சத்திரத்துக்காரங்க பாசிட்டிவாகவே அமையும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, லவ் போன்ற விஷயங்களை மாற்று பாலினத்தினால் நம்பாமல் இருக்கிறது கவனத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கவனிக்க கவனமாக இருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தில் செலக்ட் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எல்லாத்தையும் நம்பிடாதீங்க. ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ரொம்ப நெருக்கடியில் போய் சிக்கிறாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையில் மிக மோசமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த காலகட்டத்தில் அதிகமான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக இது அமையும். ராகு திசை இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் நடக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் சூப்பரான ஒரு பொண்ணுக்கு அமையும். உங்களுக்கு மாப்பிள்ளையா பொண்ணு பையனாக இருந்தேன்னா பொண்ணு அமையும், பொண்ணாக இருந்தேன்னா பையன் நல்ல பையனாக அமையும். அதே மாதிரி ஐடி டெக்னாலஜியில் உள்ளவங்க எல்லாமே நல்ல ஒரு ப்ரொமோஷன், சேல்ரி ஹைக் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக உண்டு. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை இராணுவத்திலேயோ கலைத்துறையிலையோ இல்லை அப்படின்னா உங்களுடைய போலீஸ் அதிகாரிகள் போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு செலெக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராகு திசை காலங்களில் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே செகண்ட் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செகண்ட் மேரேஜ் ஆகும். மது மாது போதை பழக்க வழக்கங்களில் இருக்காமல் இருக்கிறது நல்லதாக கொடுக்கும். ராகு திசையில் இதெல்லாம் தூண்டும். ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் ஒன்று அப்படிங்கும்போது உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் அது மாதிரி ஒரு பிராப்தம் இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு அப்புறம் இதெல்லாம் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இதெல்லாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களுக்கே அது பெரிய பிரச்சனையாகிடும். ராகு திசை அப்போ ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது பிரம்மாண்ட வளர்ச்சி. சினிமா துறைகள் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. சினிமா இண்டிவிஜுவலாக இருந்தீங்க அப்படின்னா சினிமா லைஃப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு சினிமா லைஃப் கிடைக்கும். ப்ரொடியூசரோ டிரெக்ஷனோ பண்ணுறதுனா கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயங்கள் அமையும். அதே மாதிரி சினி மேக்கர்ஸாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு காலகட்டம். அதே மாதிரி ராகு திசையில் ஒரு சில பேர் கெடு பலன்கள் நடந்தால் கண்டிப்பாக அது விரயத்தை தான் கொஞ்சம் கொடுக்கும் டெஃபினட்டாக. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அதே மாதிரி இருந்தாலும் சுபகாரிய விரயங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். மற்ற இடத்துல இருக்கும்போது பதினோராம் இடத்துல இருக்கும்போது சூப்பர். மூ ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற இதில் மறைவில் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஆனால் மற்ற இடத்துல எங்கன்னா எட்டாம் இடத்து ராகு எல்லா ராகுவும் நல்லதில்லை, சூட்சமும் இருக்குது ஜோதிடத்தில். அதனால உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ராகு திசையை பற்றி. குரு திசை நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தாறு வயசு இருக்குது. இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை அப்படின்லாம் நல்ல குடும்பம் நடத்துறதுக்கு வந்து மத்தியம வயசில் வர தசா சூப்பராக இருந்துச்சுன்னா அவங்க நல்லா வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். கடவுள் பிராப்தம் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். கடவுளுடைய புண்ணியம் இல்லை அவங்களுடைய புண்ணியம் அவங்கள காப்பாற்றிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு சின்ன வயசில் பெரிய பிராப்தம் அனுபவிக்கிறதோ இல்லை வாழ்க்கை முடிகிற வயசில் பிராப்தம் அமையிறது பெரிய விஷயம் இல்லை. மத்தியம வயசில் பிராப்தம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு நல்ல லைஃப் இருக்குது அப்படின்றது அர்த்தம். நாற்பதுலேருந்து ஐம்பத்தாறு வயசுக்குள்ளே குடும்பத்தில் சந்தோஷம், பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளால் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரே விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்கள கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். அந்த விஷயங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட்டுறாதீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட்டு பிரச்சனையில் மாட்டாதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. லாட்ரி போன்ற விஷயங்கள்லாம் விட்டுருங்க. இந்த காலகட்டத்தில் குரு திசை மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய மனிதர்களாக இப்போ உருவெடுப்பீங்க. புது மனிதர்களாக வாழ உருவெடுப்பீங்க. அதே மாதிரி சனி திசை ஐம்பத்தாறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சனி திசை அப்படிங்கிறது நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோராம் இடத்து சனி உங்களுக்கு நல்லது பண்ணும், டெஃபினட்டாக நல்லது பண்ணும். அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ப்ராஃபிட்டாக வரப்போகுது. பையன் பிள்ளைனால ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். அவங்க வந்து உங்கள் தொழிலை ஏற்று நடத்துவாங்க. இல்லை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மார்க்கெட், நல்ல ஒரு நிலைமைக்கு பெரிய அளவு பெர்ஃபார்மராக போகிறாங்க. நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். குடும்ப சந்தோஷம், கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் ஏறப்போகுது. நல்ல ஒரு good growth nature, good growth, நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸ் அப்படி கொடுக்கக்கூடிய காலகட்டம். சனி திசையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் சனி திசையில் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். இந்த சனி திசையில் ஒரு சில ஜாதகத்தை மட்டும் தவறாக சனி திசை சனி வந்து நல்ல இடத்துல நல்ல ஆதிபத்தியம் இல்லைன்னா கூட பதினோராம் இடத்து சனி உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுத்துரும். ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பெருசாக ஒன்றும் சனி நல்ல இடத்துல இல்லை அப்படின்னு நீங்கள் கணிச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஓகே, இல்லை என்னக்கிட்ட ஜோதிட ஆலோசனைக்கு நீங்கள் கூப்பிடலாம். அப்படி உங்களுக்கு அந்த இடத்துல சனி நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டாவது உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த காலகட்டம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியை குவிக்க வைக்கும். புதன் திசை எழுபத்தஞ்சு வயசுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும், கேது தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் தொண்ணூத்தொம்பது. புதனும் கேதும் ஏன் ஒரே திசையில் ஒரே மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா பலன் புதனில் தான் கன்னியில் போய் தான் புது கேது உட்காந்துருக்காரு. அப்போ புதன் திசையும் அப்படி தான் இருக்கும். கேது திசையும் கேதுவானவர் என்ன பலனை கொடுக்குறாரோ அது. மாற்று பாலினத்தர் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு ஆணாக இருக்கும்போது பெண்ணோ, பெண்ணாக இருக்கும்போது ஆணோ ஒரு சில ம ஒரு சில அவமானங்கள் வரக்கூடிய காலகட்டம். மன போராட்டம், மன சஞ்சலம், மன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தப்புன்னு நினைக்கிறத செய்யாதீங்க, அதுதான் விஷயம். இதுதான் அந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்களில் கர ஆரோக்கியமான உடல்நிலை, அதோட ஆரோக்கியமான உடல்நிலை, அதோடைய லைஃப் ஸ்டைல் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஆன்மீக வழியில் ஈடுபாடு அப்படிங்கலாம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வெற்றிகளை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க பரிகார வழிபாடாக விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும், முருகன் வழிபாடு கண்டிப்பாக படுக்கும். தசாபுத்தி ரீதியாக தெய்வங்களை வழிபடுறதும், குலதெய்வ வழிபாடு, மாடன் கருப்புசாமி அப்படிங்கிற விஷயங்களில் கருப்புசாமி அப்படிங்கிறதெல்லாம் கும்பிடலாம். கார்த்திகை நட்சத்திரத்தாக இருந்தால் முருகன் வழிபாடு கிருத்திகை நட்சத்திரத்தப்ப நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக கொடுக்கும். இந்த காலகட்டம் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த வழிபாடு பரிகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மேஷ ராசி KARTHIKAI நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.